இந்தியாவுக்கான ட்ரை ஃப்ரூட்ஸ் சந்தையில் பெருமளவு கையில் வச்சுருக்குது ஆப்கானிஸ்தான். இது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. ஆப்கானிஸ்தானில் ஒசாமா பின் லாடன் காலகட்டத்திலேருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு. எந்த பிரச்சனை எவ்வளவு பீக்கில் இருந்தாலும் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட் அங்கேருந்து இந்தியாவுக்கு நடந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இந்திய மார்க்கெட்டில் இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கான டிமாண்ட் அதிகமாகிருக்கு. ஏன் அப்படின்னா, நாம் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்த வாகா எல்லையை மூடிட்டோம். ஆப்கானிஸ்தான்லேருந்து ட்ரக் வழியாக வாகா எல்லை வழியாக தான் இந்தியாவுக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வரும். ஒரு நாளைக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ட்ரக்கில் வரும். ஒவ்வொரு ட்ரக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது டன் அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸை இந்தியாவுக்கு கொண்டு வரும். இன்றைய தேதிக்கு சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட ட்ரக் வந்து வாகா எல்லையில் நிற்கிது. பார்டரை திறந்து விடுறதுக்கு ரெண்டு நாடும் தயாரல்ல. ஏன்னா ஏற்கனவே நாம் நிறைய சொல்லிட்டோம், பாகிஸ்தான் வழியாக நேரடி மற்றும் மறைமுக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம்லாம் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு. இப்போது ஆப்கானிஸ்தான்லேருந்து ஃப்ளைட்டு மூலியமாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ட்ரக்கை அலோவ் பண்ண முடியலை. ஸோ இது இந்திய உலர்பழ சந்தையில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் உலர்பழங்களோட விலைகள் வந்து அதிகமாகிருக்கு. இது சம்மர் சீசன். இப்போது நாம் அதிகமாக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை தான் வந்து கன்சியூம் பண்ணுவோம், ட்ரை ஃப்ரூட்ஸை கன்சியூம் பண்ண மாட்டோம். இதே இது இன்னும் ஜூன் ஜூலை இந்த மழைக்காலம் குளிர்காலம்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கன்சப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது விலை இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட தேவை இந்தியாவில் அதிகமாக இருக்கும். சப்ளை நின்று போச்சு. ஸோ இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை ஆப்கான் ஆப்கான்லேருந்து இம்போர்ட் பண்ண முடியாது, வேறு சில நாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணி ஃப்யூச்சரில் இங்கே நல்ல விலைக்கு விற்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாயிருக்கு.